கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இடத்துல கூடி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நாம் இப்படி ஜெபிக்க வந்திருப்பது நமக்கு நல்ல ஒரு காரியம். ஜெபத்தினால ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. உபவாச ஜெபங்கிறது வேதத்துல ஒரு பண்டிகை போல, திருவிழா போல ஆசரிக்கணும். உபவாச ஜெபம் எப்படி அது வந்து சொல்லுங்க, பண்டிகை போல இருக்கணும். உபவாச ஜெபம்னா சந்தோஷமா இருக்கணும். உபவாச ஜெபம் பண்ண ஆசையா இருக்கணும். வாலிபர்கள் உபவாசித்து ஜெபிப்பது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. நம்முடைய ஆவிக்கு நல்லது, ஆத்மாவுக்கு நல்லது, சரீரத்திற்கு நல்லது. சொல்றாங்க, மாசத்துல ஒரு நாள் அந்த மிஷின் கிரைண்டர் ஓடுதே, அது ஃப்ரீயா இருந்தா நல்லதுன்னு தான் டாக்டர் சொல்றாங்க. உபவாசிக்கிறது நல்லது. இந்த கடைசி காலங்களில் நம்ம கொண்டு தேவன் பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். அது கொஞ்சம் உபவாசமும் என்னது கண்டிப்பா தேவைதான். நம்முடைய புத்தி மாறுறதுக்கு, நம்ம திருந்துறதுக்கு கண்டிப்பா என்ன தேவை? உபவாசம் தேவைன்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதனால சில நேரம் நான் இதை விட முடியல, நான் திருந்த முடியலன்னா சில நேரம் அந்த பிசாசோட போராடி உபவாசம் இருந்து என்ன பண்ணணும், மேற்கொள்ளணும். அதனால உபவாச ஜெபம் பண்ணி தேசத்துல புரட்சி உண்டு பண்றது ரெண்டாவது. நம்முடைய உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம், அதுக்கு பேர் தான் மறுரூபம். சொல்லுங்க, அதுக்கு பேர் என்னது? மறுரூபம். நமக்கெல்லாம் இருக்க வேண்டியது இயேசு சாமியுடைய புத்தி. என்ன புத்தி சொல்லுங்க? அப்பா அம்மா புத்தி எல்லாம் அப்புறம் தான். இயேசு சாமி புத்தி. இயேசு சாமி வந்து நம்ம அப்பா அம்மாவை விட ரொம்ப நல்லவர். ஹல்லேலூயா. இந்த பத்தியா கரெக்டாக இந்த பிள்ளை புத்தி காமிச்சிருச்சு, அம்மா புத்தியா அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த பிள்ளை கரெக்டாக புத்தி காமிச்சிருச்சு, ஏசாமி புத்தியா. என்ன புத்தியை சொல்லுங்க? ஆமா. அதனால ஊர் புத்தி, அப்புறம் சொல்லுவாங்க ஜாதி புத்தி, ஏரியா புத்தி, இதெல்லாம் விளங்காத புத்திய. நம்ம எல்லாருக்கும் இருக்க வேண்டியது, இந்த வேதத்தை கையில வச்சிருக்கிற எல்லாருக்கும் இருக்க வேண்டியது ஏசாமியுடைய புத்தி. ஆமென். அது வர்றது நல்லது தானே? ஹல்லேலூயா. அது வரணும்னா நம்ம ஜெபம் பண்ணி தான் பெற்றுக்கொள்ள முடியும். கனியுள்ள வாழ்க்கை ஜெபம் பண்ணி தான் பெற்றுக்கொள்ள முடியும். வரங்கள் ஆண்டவர் தர்றார். கனியுள்ள வாழ்க்கை வந்து ஜெபம் பண்ணி தான் பெற்றுக்கொள்ள முடியும் நான் நினைக்கிறேன். நான் திருந்தோன்னே எனக்குள்ள அந்த சுவாபங்கள் நல்லா மாறணும்னா என்ன, பவுல் சொன்னது போல சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஜெபம் பண்ணாதாங்க சரி பண்ண முடியும். ஒரு நாள் ஜெபத்தை விட்டாலும் பல மைல் தூரம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கிட்டோன்னு அர்த்தம். ஒரு தம்பி ஒரு டைம் ஒரு இடத்துல கீபோர்டு வாசிச்சாரு. இங்கே ஒரு நல்ல அமைதி புறா தான் கீபோர்டு வாசிக்கிறாரு, திருச்சி பாஸ்டர் பையன். அவன்கிட்ட கேட்டேன், தம்பி நீ எப்போ எவ்வளோ டெய்லி எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவான்? அண்ணே நான் ஜெபம் பண்ணி 6 மாதம் ஆச்சுட்டான். நீ கீபோர்டு வாசிக்க லாய்க்கே கிடையாது, இந்த கச்சேரி இங்கே நடத்த வர்றோம். 6 மாதம் ஜெபம் பண்ணலை, கீபோர்டு வாசிக்க இங்கே வந்து உட்கார்ந்துடுறாரு. அதனால நம்ம ஜெபம் தேவை. ஜெபத்தை விட்டோம்னாலே போச்சு. நாங்கள் படிக்கிற நாட்களில் நம்முடைய ஸ்தாபகரையை வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு நாள் ஜெபம் பண்ணாலும் ஜெபத்தை விட்டாலும் போச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆவி ஆத்மா சரீரத்தை பற்றி எடுப்பாங்க. அதில் ஜெபம், அந்த உள்ளான மனுஷன் பலப்படுறது, இதெல்லாம் சொல்லுவாங்க.
கருப்பு பூனை வந்து தானா வளரும், வெள்ளை பூனை வந்து தீவனம் போட்டாதான் வளரும். புரியுதா உங்களுக்கு? வெள்ளை பூனைங்கிறது ஆவிக்குரிய வாழ்க்கை. அதுக்கு வந்து ஜெபம் தேவை, உபவாசம் தேவை, அன்றாடம் வேத வாசிப்பு தேவை. நான் சொல்றது தனி ஜெபம் தேவை, தனி வேத வாசிப்பு தேவை, உபவாச ஜெபம் தேவை, சபையோட ஐக்கியம் தேவை, சபை கூட்டங்களெல்லாம் கலந்து கொள்ளணும். இதுதான் வெள்ளை பூனையை வளர்த்தெடுக்கும். கருப்பு பூனைக்கு ஒன்றும் செய்ய வேணாம், தின்னுக்கிட்டே கிடந்தா போதும், பேசிக்கிட்டே இருந்தா போதும், அடிச்சு இப்படியே ஜெபம் இல்லாமல் இருந்தா போதும், கருப்பு பூனை பெருக்கெடுத்து வளர்ந்துரும். அப்புறம் சொல்லுவாங்க என்ன இது திருந்தாம இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ வெள்ளை பூனை வளர்றதுக்கு தான் தீவனம் தேவை. வெள்ளை பூனை ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை, அதுக்கு ஜெபம், ஆவிக்குரிய ஐக்கியம் இதெல்லாம் தேவை. உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. அதே போல் நமக்கு சபைக்குள்ள நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள், ஆவிக்குரிய ஐக்கியம் இதெல்லாம் தேவை. சில பேர் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் வருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது, நம்ம சபையோடே இருக்கணும். யோசுவாங்கிற ஒரு வாலிபன் ஆசரிப்பு குடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். பிற்பாடு அவன்தான் நாளைய தலைவனா மாறினான். அல்லேலூயா. நீங்க மோசையோடே இருந்தீங்கன்னா நான் சொல்றேன், நீங்க அடுத்த தலைவரா கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆமென். அதனால சபையோட இருக்கணும், உங்க பாஸ்டரோட இருக்கணும். நீங்க அடுத்த தலைவரா நீங்க எழும்ப முடியும். இன்னும் சொல்லட்டா, உங்களுக்கு குறித்த தேவனுடைய பரிபூர்ண சித்தம் அப்பதான் நிறைவேறும். பாஸ்டரை மிஞ்சிக்கிட்டு, பாஸ்டமா மிஞ்சிக்கிட்டு, சபையை மிஞ்சிக்கிட்டு நான் துள்ளுறேன்னா துள்ளி செதறி பொத்துன்னு மண்டை தான் உடையும். அதனால சபையோட இருக்கணும், பாஸ்டரோட இருக்கணும், ஸ்தாபனத்தோட இருக்கணும். அப்பதான் உருப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அப்பதான் நம்ம மேல எழும்ப வாய்ப்பு உண்டு, தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க வாய்ப்பு உண்டு. ஆமென். நான் கற்றுக்கொண்ட வேதாகமத்துல இப்படிதான் இருக்குது. மோசையோட இருக்கணும், சபையோட இருக்கணும். ஒரு வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தான், தேவ சமூகத்தை விட்டு பிரியாது இருந்தான். பிற்பாடு அடுத்த தலைவனாய் எழும்பினான். அல்லேலூயா. நான் கற்றுக்கொண்டதுதான். அதனால இன்றைக்கு நீங்க உங்க பாஸ்டோட இருங்க. தேவ சத்தம் தெரியலையா, அது தெரியல, இது தெரியல, நீங்க குறியாரன் கூட கிட்ட எல்லாம் போக தேவையில்லை. பாஸ்டரோட இருங்க, சபையோட இருங்க, சரிங்களா? வேற அந்த ஜெபம் அந்த ஜெபம் அங்கெல்லாம் போகக்கூடாது. பாஸ்டர் எந்த ஜெபம் சொல்றாங்களோ அங்கேதான் இருக்கணும் நீங்க. புரியுதா உங்களுக்கு? திறப்புல நிற்போன்னு கூப்பிடுவாங்க, வேற எங்கேயா கொண்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால நம்ம ஸ்தாபனத்துல, நம்ம சபையில, உங்க சபையில என்ன கூட்டம் நடக்குதோ அங்கே இருக்கணும். துள்ளிக்கிட்டு நாங்க தனியா வண்டி பிடிச்சு போறோம், அந்த என் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க, அங்கே கூப்பிட்டாங்க, அதெல்லாம் போகக்கூடாது. அதுல நீங்க சரியா இருந்தீங்கன்னா மாத்திரம் நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஒழுங்கின் தேவன். ஆமென். நம்புறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க? நான் சொன்னது எதுவும் பைபிளுக்கு மாறாதுன்னு சொல்லிட்டேனா? சொல்லிட்டேனா சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன். சொல்லிட்டேனா? அதனால சொல்றேன், தேவனோடு இருங்க, சபையோடு இருங்க, நிச்சயமா உங்க எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கும். ஆமென். நம்முடைய எதிர்காலம் ஆண்டவருடைய கரத்துல பத்திரமா இருக்குது. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். அதனால கர்த்தர் என்ன வச்சிருக்கிற ஸ்தாபனம் இந்த Maranatha.